அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் திராவிட ஆபரேஷன். நண்பர்களே, சிந்திப்போம், எதிரிகளை சந்திப்போம். திராவிட ஆபரேஷனில் முதலாவதாக நாம் சந்திக்கக்கூடிய நபர் யார் தெரியுமா? RSSஇன் கைக்கூலியாக இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் அனைத்து மாநிலங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய அளவிற்கு பல்வேறு சமூக நீதி திட்டங்களை சட்டங்களாக, மகளிருக்கு உரிமை தரக்கூடியவைகளாக தொடர்ந்து நிறைவேற்றி அனைத்து நிலையிலும் இன்றைக்கு உயர்ந்த ஒரு நிலையை மக்களால் விரும்பப்படக்கூடிய அளவிற்கு உயர்ந்திருப்பது தமிழகத்தினுடைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர் அருமை அண்ணன் தளபதி அவர்கள். அவர்களுடைய உயர்வு இன்றைக்கு இந்தியாவிலே ஒன்றிய அரசாங்கம் கைகூலிகளாக இருக்கிற காவிகளின் கூட்டம் ஒரு ஆய்வு நடத்தியதாகவும், அந்த ஆய்வில் தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத அளவிற்கு நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மகளிரின் ஆதரவு பெருகியிருக்கிறது. எங்கு நோக்கினும் பெண்கள் திமுக, எங்களுக்கு தலைவராக எங்களுடைய முதல்வர் தளபதி வேண்டும், முதல்வராக ஸ்டாலின் வேண்டும் என்று பல பெண்கள் எடுத்து கூறுவதை கேட்டுவிட்டு அதிர்ந்து போயிருக்கிறார்கள். பெண்களுக்கான பல நலத்திட்டங்கள், அவர்களுக்கான கட்டணமில்லாத பேருந்து பயணம், கிராமப்புறத்து மகளிரெல்லாம் இன்றைக்கு விரும்புகின்ற அளவிற்கு அவர்களின் தொழில் முறையிலேயும் பல பலன்கள், எல்லா வகையிலேயும் வீட்டு குழந்தைகளுக்கு கல்வி, காலை உணவு, மேலும் அவர்கள் உயர்கல்விக்கு செல்கின்ற பொழுது கிராமப்புறத்து பிள்ளைகள் உயர்கல்விக்கு நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, இன்னும் அரசு கல்லூரி என்று போகின்ற இடமெல்லாம் அவர்களுக்கு நிதி உதவிகள், அயல்நாட்டிற்கே செல்லுகின்ற பொழுது முழு செலவையும் ஏற்றுக்கொள்ளுதல், தனித்திறன் வளர்த்தல். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு இருக்கின்ற அந்த கல்வி எவனாலும் தொட முடியாது, பறிக்க முடியாது. தந்தை பெரியார் சொன்னாரே, அந்த கல்வியை உங்களுக்கு தருகின்றது என்னுடைய முதல் பொறுப்பு. திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல் கடமையாக நிறைவேற்றுவது மக்களிடம் மகத்தான ஆதரவை தந்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்து போய் மிக அளவு கொடூரமான திட்டங்களை போட்டு கைகூலிகளை இறக்கி விடுகிறார்கள். அந்த கைகூலிகளுக்கு வேலை தனிப்பட்ட முறையில் தளபதியை தாக்குவது, திராவிட இயக்கத்தை தாக்குவது, பல பழைய கதைகளை புனைந்து வைத்த கதைகளை இன்றைக்கு மீண்டும் எடுத்துச் சொல்லுவது, இதே வேலையாக தெரிவதில் ஒரு நபர் ஒரு பெரிய நிலையிலே இன்றைக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசினால் இவ்வளவு காசு, எல்லா வகையிலேயும் நீ எல்லோரையும் இழுத்து கொண்டு வந்தால் இவ்வளவு காசு, பணம் பணம் என்று கைகூலியாக எடுபீடியாக RSS காரர்களின் பாதத்தை நக்குகின்றவனாக ஒரு நபர் இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் அந்த நபர்தான் சீமான் என்கின்ற ஒரு நபர். எதற்கெடுத்தாலும் எப்படி பார்த்தாலும் நாம் தமிழர் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த நபர்களுடைய சதி திட்டங்கள் நீங்க நல்லா நினைச்சு பார்க்கணும். கேட்கிறவர்கள் நான் கேட்கின்ற கேள்விகளை நீங்களும் கேட்டு சிந்திக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திராவிட இயக்கத்தை தாக்க வேண்டும் என்று வருகின்றவன் சமூக நீதியை தாக்குகிறான், நமக்கு தெரியும். மகளிர் உரிமைகளை தாக்குகிறான். ஏன் விசிகாவினுடைய தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் தொல் திருமா அவர்கள் திராவிடத்தின் பாதுகாப்பிலே தமிழ் இருக்கிறது, தமிழின் உயர்வு இருக்கிறது என்றெல்லாம் அவரை போன்றவர்கள் எடுத்து சொல்லுகின்ற நிலையில் தமிழுக்காக நாம் போராடுகின்ற பொழுது தமிழை எதிர்த்த ஒரு கூட்டமாக அன்றிலிருந்து ஒரு கூட்டத்தை சனாதன வர்ணாசிரமவாதிகள் வைத்திருந்தார்கள். அவர்கள் பெயர்களெல்லாம் இப்ப நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தமிழை அழிக்க வேண்டும் என்று இந்தியை கொண்டு வந்து திணித்த பொழுது தார்பூசி அந்த இடங்களையெல்லாம் அழிப்பதற்கு நாம் போன பொழுது தார்பூசி எழுத்தை அழித்த பொழுது, இந்தியை அழித்த பொழுது அதை மண்ணெண்ணெய் ஊற்றி கழுவி விட்ட மாவீரர்கள்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கெல்லாம் தமிழ்னு பேரு, தமிழர்கள்னு பேரு, வேற ஒன்றும் இல்லை. இந்த RSS காரர்களுடைய ஊடுருவல் அப்படி இருந்தது திராவிட இயக்கத்திற்கு எதிர்ப்பாக. இன்னைக்கு அந்த திராவிட இயக்கத்தை எதிர்க்க காசு வாங்கி கொண்டு கத்தி கொண்டிருக்கிற ஒரு நபர் தான் இந்த சீமான் என்கின்ற ஒரு நபர். அதை நம்ம அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதையெல்லாம் உங்களிடம் எடுத்து சொன்னேன். அருமை நண்பர்களே, இந்த நபர் ஒரு வாரத்திற்கு முன்பாக ஒரு மாதத்துக்குள்ளாக தமிழ்நாட்டினுடைய உண்மையான சூப்பர் ஸ்டார் நடிகர் விஜய் தான் 200 கோடி வாங்குகிற சம்பளத்தை விட்டுவிட்டு மக்களுக்கு பணியாற்ற அரசியலுக்கு வந்து விட்டார். அவர்தான் உண்மையான சூப்பர் ஸ்டார். சொன்னது யாரு? இந்த சீமான். எதை சொன்னாலும் சொல்லும் பொழுது வேகமாக பேசுவது, ஸ்டைலாக பேசுவது, இன்னும் சாகும் வரைக்கும் அதை அப்படியே அழுத்தமாக இருப்பாருன்னு நம்ம நினைக்கிற மாதிரி பேசுவது. ஆனா அந்த நபர் தான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு முன்னால தமிழ்நாட்டின் ஒரு உச்சக்கட்ட நடிகராக இருக்கிற ரஜினியை பார்க்க போகிறார். ரஜினியை நீ பார்க்கிற, எதுக்கு பார்க்க போற, எதை பற்றி நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அதிலே ஒரு அரசியல் ஊடகமாக யார் அழைச்சிக்கிட்டு போற? ரவீந்தர் துரைசாமி. ரவீந்தர் துரைசாமி யார்? RSS, மிக தெளிவான RSS. அவர் கூட என்ன உனக்கு அங்க வேலை? நீ எதுக்காக போற? போய் வெளியில வந்து என்ன சொல்ற? நாங்கள் பேசிக்கொண்டோம், நாங்கள் பேசியது எங்களுக்கு மட்டுமே தெரியும், நாங்கள் வெளியில் சொல்ல மாட்டோம். இதுல இருக்கிற சதித்திட்டம்னு தெரியுமில்ல? ரஜினியை மாட்டி விடுறது. ரஜினியை பார்த்து யாராவது கேட்பாங்களாம், ஏங்க அன்னைக்கு என்னமோ சீமான் சொல்றாரு ரகசியம் பேசுங்க, என்னங்க அந்த ரகசியம், ஏதாவது சொல்ல முடியுமான்னு கேட்பாங்களாம். ரஜினியை வம்புக்கு இழுத்து வீதியிலே விட்டுவிட வேண்டியதுதான் இவனுடைய வேலை. இவர்களுடைய காவிகள் கூட்டத்தினுடைய விசிறல்ல இருந்து தப்பித்து வெளியில போயிட்டாரு அவரு. இவர் வெளியே வந்து சொல்றார், ஆஹா நீங்கள் திரை உலகின் சூப்பர் ஸ்டார், நான் அரசியல் உலகின் சூப்பர் ஸ்டார். ஒரு நகரமன்ற உறுப்பினராக மட்டும் இல்லை, ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பராக வருவதற்கு கூட தமிழ்நாட்டு மக்கள் உன்னை அலோவ் பண்ணல. நீ நிறுத்த வச்சவங்களும் யாரும் கிடையாது, உனக்கு மரியாதையே கிடையாது. அரசியலில் லெட்டர் பேட் அடிச்சு வச்சுக்கிட்டு பிஜேபி காரங்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு திமுகவை திட்டிக்கிட்டு அங்கங்க அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி கதை பேசிக்கிட்டு திரியிற நீ தமிழ்நாட்டு அரசியலின் சூப்பர் ஸ்டாரா? நானே மாலை போட்டுக்கிட்டு நானே கைத்தட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்குத்தானே புகழ்ந்து கொள்கின்ற இந்த சீமானை நாம் சொல்வது என்னவென்றால், நீ கற்பனை கூட பார்க்காத.
திராவிட இயக்கத்தை தொட்டு பார்த்து விடலாம் என்று என்னைக்கும் நினைச்சிடாத. திராவிட இயக்கம் என்பது தமிழர்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்தது. உனக்கு எச்சரிக்கை செய்கிறோம். இன்னும் கூட நீ எல்லா வேலைகளிலேயும் உன்னுடைய கருத்துக்கள், உன்னுடைய செயல்கள் எப்படி வேணா வந்துட்டு போட்டோம். எங்க தலைவரை பார்த்து பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஓராண்டு காலம் ஜனநாயகத்தை காப்பதற்கு சிறைச்சாலை போன மா வீரன்டா மடையா. நீ சும்மா ஒரு செருப்பு காலில் இருக்கிற தூசுக்கு கூட வரமாட்ட. எங்க தலைவர் தளபதியை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. உனக்கு என்ன யோகிதை இருக்கு? நாம் தமிழர் என்ற பேர் என்ன? சீபா ஆதித்தனார் வச்சிருந்தது. அவர் மரியாதைக்குரிய பெரியவர் சீபா ஆதித்தனார். சீபா ஆதித்தனார் தொடங்கிய அந்த நாம் தமிழர், அவரு தமிழ் தமிழர்கள் என்று உணர்வோட தமிழ் தமிழ் என்று சொல்லி திராவிடத்தை எதிர்த்தார். ஆனால் அவரே உண்மையை புரிந்து கொண்டார், தெளிவாக தெரிந்து கொண்டார். அறிஞர் அண்ணாவை ஆதரித்தார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார், பேரவைத் தலைவராகவும் இருந்தார், அமைச்சராகவும் இருந்தார். புரியுதா? உன்னை விட எல்லா விதத்திலும் உயர்ந்த அவர்கள் திராவிடத்தை புரிந்து கொண்டு திராவிடத்திலே இணைந்து செயல்பட்டார்கள். திராவிடத்திலே இணைந்து செயல்படுறதாங்க தமிழனுக்கு பெருமை. தமிழர்களை காக்க, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை என்றைக்கும் பக்குவமாக கையிலே வைத்திருக்க திராவிட இயக்கம்தான். விலை போகாத இயக்கம், எவனிடமும் மயங்காத இயக்கம். எங்கள் தந்தை பெரியார், எங்கள் அறிஞர் அண்ணா, எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர், அவர்கள் வழியில் எங்கள் தலைவர் தளபதி. இன்னும் கூட உனக்கு தெளிவாக சொல்கிறேன், தினசரி திட்டுறீங்களே, தினசரி எல்லாரும் தாக்குறீங்களே. ராஜஸ்தான் கூட்டத்தில் போய் அமித்ஷா எங்கள் தம்பியை பார்த்து, எங்களுடைய துணை முதல்வர், நம்முடைய துணை முதல்வர், எங்களுடைய மானமிகு இளைஞரணி செயலாளர் தம்பி உதயாவை பார்த்து ராஜஸ்தான் பொதுக்கூட்டத்தில் அவருக்கு பதில் சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்க. உன்னுடைய பிஜேபி ஐடி விங்கில அவருக்கு பதில் சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்க. பார்லிமெண்ட்டுக்கு பக்கத்திலேயே அவருக்காக பேசிட்டு உட்காந்துருக்க. இந்தியாவே சுத்தி சுத்தி எங்கள் இனப்பகைவர்களும் எதிரிகளும் இவர்தான் உனக்கு எதிர்கால வழிகாட்டி திராவிட இயக்கத்துக்குன்னு எங்கள் உதயாவை காட்டுறாங்க. ஆக பகைவர்கள் அத்துணை பேரும் முடிவு பண்ணிட்டாங்க, உதயநிதி ஸ்டாலினுடைய அறிவு, ஆற்றல், உழைப்பு எல்லாமே மூன்றாவது, நான்காவது, ஐந்தாம் தலைமுறையை வச்சுட்டாங்க திராவிட இயக்கம் அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. நீ குதிக்கிற பார், உன்னை ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், நீ எந்த வகையிலையும் எந்த காரணத்திலும் எப்படி இருந்தாலும் கூட உனக்கு பண வசதியும் பண திமிரும் உனக்கு இருக்குமே தவிர பேசி பேசி காணாமல் போகப் போகிறாய். எந்த காலத்திலும் தமிழர்களிடம் மரியாதை உனக்கு கிடையாது. நீ எதை பேசினாலும் அதற்கு அடுத்த நிமிடம் ஆதாரபூர்வமாக பதிலை சொல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாம் தமிழர் என்ற அந்த பெயரை ஆடிட்டர் குருமூர்த்தி உனக்கு கூப்பிட்டு கொடுத்தது எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு? அவர் RSS, உன்னை RSSல சேர்த்து அங்க பிஜேபி கிட்ட கொண்டு போய் வித்துருக்காங்களே, அசிங்கமா இல்லை, வெக்கமா இல்லை? ஒரு போராட்டம் பண்ணியா பிஜேபியை பார்த்து, திமுக பார்த்து கேள்வி கேட்கறிய? ஏ சீமா, தமிழுக்கு அவன் ஒதுக்கி இருக்கிற நிதி எவ்வளோ? 24,000 பேர் பேசுவதாக அவன் அரசால் அறிவிக்கப்பட்ட சமஸ்கிருதத்திற்கு 650 கோடி ஒதுக்குறான். இந்த தாய் தமிழகத்திற்கு 8 கோடி பேர், உலகம் முழுவதும் இருக்கிற பல்வேறு நாடுகளிலே இருக்கிற இந்த தாய் தமிழுக்கு வெறும் 20-22 கோடி ஒதுக்குறானே. போராட்டம் பண்ணிய கேட்டியா? சமஸ்கிருதம் தான் உயர்ந்ததுன்றானா, அதை போய் கேட்டியா? நீ அங்கில்லையா போராட்டம் பண்ணியிருக்கணும். வீரனாக இருந்தால், உண்மையாலும் தமிழ் உணர்வுள்ளவனாக இருந்தால் பிஜேபி எதிர்த்து RSS எதிர்த்து போராடு. அரசியல் ரீதியா நீ எங்கிட்ட வா, மோதிக்கொள்வோம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் உணர்வு என்கின்ற பொழுது இயக்க உணர்வாளர்களாக, இந்த இயக்கம் என்பது திராவிட இயக்கம், மரபினம். தெரியுதா? ஏய் சீமா, நீயும் சரி யாரா இருந்தாலும் சரி, நாம இறந்து விட்டோம்னா நம்முடைய உடல் எங்கேயாவது வெளியில கிடந்ததுன்னா உடலை ஆய்வு செய்து பார்த்தார்கள் என்றால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அந்த மெய், அதான் உடல், உடலில் இருக்கிற எலும்புகளும் மற்றவைகளும் இனி தென்னக பகுதி திராவிடத்தை சார்ந்தவன் இவன் திராவிட பகுதின்னு சொல்ல முடியுமே தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதான் மரபினம், ஜீனு. தெரிஞ்சிக்க, அதை புரிஞ்சிக்க. தமிழ் வந்து நம் உயிர், உயிர் மெய், உயிர் மெய். நம்முடைய தமிழ் உயிர். நமக்கு பேச்சின் மூலமாக நம்முடைய மொழியாக இருந்து நமக்கு மரியாதையும் நம்முடைய இன முகவரியும் தருவது தமிழ் இனம். திராவிட தமிழர்கள், திராவிட தமிழச்சிகள் வாழக்கூடிய இந்த மண்ணிலே உன்னை போன்ற கேலிகளும் கேவலங்களும் அசிங்கங்களும் அவதூறுகளும் இழிவுகளும் வரத்தான் செய்யும். எங்களுக்கு தெரியும். ஒரு இடத்திலே ஒரு பெரிய எதை எதை அமைத்தாலும் கட்டினாலும் அங்கு ஒரு கழிவறை தேவையாக இருக்கிறது போல, கழிவறை கூட கிடையாது, அதில் விழுகிற கழிவாக இருக்கக்கூடிய நபர்களில் நீ ஒருவன். ஆகவே சொல்லுகிறோம், இனிமேலாவது புத்தியை மாற்றிக்கொண்டு திருந்திக் கொள். சீபா ஆதித்தனார் ஐயா அவர்கள் நடந்தது போல. ஏன் மபொசி கூட ஒருத்தர் இருந்தார், அவரும் கடைசியில் வந்தது இங்கே தான் வந்து சேர்ந்தார் திராவிட இயக்கத்தில். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் திரிஞ்சு புத்தியை மாற்றிக்கிட்டு நில்லு. இல்லையா தெளிவாக நான் காவி சட்டையை போட்டுக்கிட்டு RS கூட போய் ஆடுறேன்டான்னு போய் ஆடு. அது வேணா உனக்கு புத்திக்கு உனக்கு இதுக்கு பெருமை இருக்கும். கோட்சே, நீங்கள்லாம் கோட்சே ஆள் தானே. கோட்சே பேரன்களை சந்திக்க தந்தை பெரியாரின் பேரன்கள் புறப்பட்டு விட்டோம் என்று எங்களுடைய இளைஞரணி செயலாளர், எங்களுடைய மாண்புமிகு துணை முதல்வர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் முழக்கமிட்டிருக்காரு. ஆகவே உனக்கு எச்சரிக்கை செய்கிறோம், எந்த காலத்திலும் உன்னுடைய ஆட்டம் நாடகம் ஈடுபடாது. உன்னை சும்மா பாவம் சில பிள்ளைகள் நீ வேகமாக ஸ்டைலாக பேசுறதை பார்த்து ஏமாந்து கை தட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் நீ செய்கிற துரோகம், அவங்க குடும்பத்துக்கும் நீ செய்கிற துரோகம் இப்போ வெளியில் வந்து தான் எல்லாரும் உன்னை விட்டு வெளியில் போய்கிட்டு இருக்காங்க. நீ பேசாமல் உன்னுடைய கூட்டத்தோடு கூட்டமாக போய் சேர் என்று உனக்கு ஒரு கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.